அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமானின் மூன்றாவது ஜோதிர்லிங்கம் எது தெரியுமா? அவர்தான் mahakaleshwar. மத்திய பிரதேசத்தில் உள்ள உஜ்ஜயினியில் இந்த புனித ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு சிவபெருமான் காலத்தை ஆளும் ஈசனாக அருள் புரிகிறார். mahakaleshwar ஜோதிர்லிங்கம் தானாகவே உருவானது. இது மனிதனின் பயம், மரணம், நேரம் ஆகியவற்றை கட்டுப்படுத்தும் சக்தி கொண்டது. இந்த ஆலயத்தில் நடைபெறும் பஸ்ம ஆர்த்தி உலக புகழ் பெற்றது. சிவன் அனைத்தையும் துறந்தவன் என்பதை அது நினைவூட்டுகிறது. பஸ்ம ஆர்த்தி என்றால் சிவலிங்கத்திற்கு புனித சாம்பலை, அதாவது விபூதி பூசி செய்யப்படும் விசேஷ ஆராதனை. அதிகாலை நான்கு மணி அளவில் இந்த ஆராதனை நடைபெறும். மகாகாளேஸ்வரரை தரிசித்தால் பயம் நீங்கி உள்ளத்தில் தைரியமும் அமைதியும் பிறக்கும். மகாகாளேஸ்வரரை பிடித்தவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். மகாகாளேஸ்வரின் அருள் உங்களோடு இருக்கட்டும்.